பிரேமதாச ஸ்டேடியத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது ஒருநாள் போட்டியில் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களால் இலங்கை அணி அபார வெற்றி பெற்றது. நாணய சுழற்சியில் வென்ற இலங்கை கிரிக்கெட் அணி முதலில் துடுப்பாட்டத்தை தெரிவு செய்தது. நாற்பத்தி ஆறு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்த இலங்கை இருநூற்று பதினான்கு ஓட்டங்கள் எடுத்திருந்தது. வெற்றி பெற இருநூற்று பதினைந்து ஓட்ட எண்ணிக்கையுடன் களமிறங்கிய ஆஸ்திரேலியா முப்பத்தி மூன்று தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை மாத்திரம் எடுத்திருந்தது. இலங்கை அணிக்கான ஆரம்ப வீரர்களாக அவிஸ்கே பெர்னாண்டோ, பெதும் நிசாங்க ஆகியோர் களமிறங்கியிருந்தனர். ஆஸ்திரேலியா வீரர்களின் பந்துவீச்சுக்கு முகம் கொடுக்க முடியாத இலங்கை வீரர்கள் ஆறு தசம் ஐந்து ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை மாத்திரம் எடுத்து தடுமாறியிருந்தனர். சரித் அசலங்க துனித் வெல்லாலகே ஜோடி நிதானமாக விளையாடி ஓட்ட எண்ணிக்கையை உயர்த்தியது. துனித் வெல்லாலகே முப்பது ஓட்டங்களில் ஆட்டமிழக்க தனியொருவனாக போராடிய சரித் அசலங்க எசான் மலிங்கவுடன் இணைந்து ஒன்பதாம் விக்கெட்டுக்காக எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றதுடன் சதம் அடித்து கலக்கினார். நூற்று இருபத்தி ஆறு பந்துகளுக்கு முகம் கொடுத்த சரித் அசலங்க ஐந்து சிக்சர்கள் பதினான்கு பவுண்டரிகள் அடங்கலாக நூற்று இருபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்திருந்தார். இது அவருடைய மூன்றாவது ஒரு நாள் சதமாகும். சோன் எப்போட் மூன்று விக்கெட்டுகளை சாய்க்க Spencer Johnson, Aaron Hardie, Nathan Ellis ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். இருநூற்று பதினைந்து ஓட்ட எண்ணிக்கையுடன் களமிறங்கிய ஆஸ்திரேலியா முப்பத்தி மூன்று தசம் ஐந்து ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று அறுபத்து ஐந்து ஓட்டங்கள் எடுத்து தோல்வியடைந்திருந்தது. ஆஸ்திரேலியா வீரரான அலெக்ஸ் ஹேரி அதிகபட்சமாக நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்திருந்தார். மஹீஷ் தீக்ஷன நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்த அசித பெர்னாண்டோ, துனித் வெல்லாலகே ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தனர். இந்த போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக சரித் அசலங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தார்.